ஒரு நிமிஷம். இப்போ தாய்மாமன் அவர்கள் மாலை அமைத்தது மட்டுமில்லாமல் இரு, அதாவது மொய் பணமாக அவர் பையில கிடக்கிற 2000 மாப்பிள்ளைக்கு மொய்யாக செலுத்துவார்.
அவருக்கு யார் போடுவா? 2001ல 2001
இல்லைன்னா செல்போனை அன்பளிப்பாக கொடுப்பார். கழுத்தில் கிடக்கிற செயின், மோதிரம், வாட்சி, வீட்டு பத்திரம் அப்படியா?
அதெல்லாம் இல்லை அவர்கிட்ட கிடையாது.
இல்லை, இந்த செல்போனை கூட கொடுக்கலாமே, மோதிரத்தை போட்டுடலாமா?
அவர் வீட்டில் கஞ்சி குடிக்க வேண்டாமா? கஞ்சி குடிக்க வேண்டாமா? காலைல கஞ்சி குடிக்க வேண்டாமா வீட்டில் அவரு?
இந்த மோதிரத்தை போட்டு விட்டுடலாமா?
ஆ
பொண்ணை, அந்த பொண்ணை கொடுத்துருவாங்க. இது தாய்மாமன் முறை. அடுத்தபடியாக எங்களது சின்ன மாப்பிள்ளை அவருக்கு தாய்மாமன் முறையாக தாய்மாமன் தாய்மாமன் சின்ன மாப்பிள்ளைக்கு தாய்மாமன்
யாரு அந்த ப்ளூ சட்டை போட்டுக்கறல எங்க அண்ணன் தவுள் அடிச்சார்ல, அந்த நிக்கார்ல, அவர் வந்து போடுவாரு. என்ன
இருப்பா.
அந்த ரெண்டு மாலை எடுத்துக்கோங்க. தாயும் யாரு அந்த வராரு பாரு.
என்ன மாமா என்ன பண்ணிட்டு இருக்காரு மாமா?
அண்ணா அண்ணா செல்வம்
மாமா பாட்டு படிப்பியான்.
சின்ன மாப்பிள்ளைக்கு தாய்மாமன் முறையை செய்வதற்காக அண்ணன் கழுத்தில் மாலையை போட்டு அவர் கழுத்தில் கிடக்கிற செயினை கழட்டி போடுவார்
ஆ போடுவாரு
மொய்ப்பணமாக.
போடுவாரு.
அந்த பாரு வாச்சி, வாச்சி
வாட்சை வாட்சை கட்டிட்டாரு. வாட்சை யாரு போட போறாரு? எங்க அண்ணன் தவுளுக்காரு போட போறாரு. முத்து உனக்கு தான் வாட்சி. எஸ்ஐ முத்து
சண்டான பாவி கலட்டுற மாதிரி கழட்டி மாட்டிக்கிட்டியே.
முத்து காப்பு பரவாயில்லையா தங்க.
சத்தியமா சொல்லுத, நீ தான் அடுத்த அல்டிமேட் சார் அஜித் குமார். இந்த மாதிரி உன் சார்பா நான் போட்டிருக்கோம்னே. அடுத்தபடியாக ஏ மணமகளே மணமகளே போ போ போ, உன் வலது கால இடத்தை வச்சு போ போ, கொட்டிக்கிருக்கும் இடத்தை தேடி போ போ, மாப்பிள்ளை குனிய விட்டு.
அடுத்து ஆ போ போ வேண்டாம் தம்பி, பரவாயில்ல.
புறவாட்டி பொறுமையா செய்வாங்க.
ஆ செய்வாங்க. நடுவில் உட்காரு, நீ நடுவில் உட்காரு, சென்டரில் ரெண்டு மாப்பிள்ள கண்டு
ஆமா, நடுவுல தான் உட்காரணும். இப்ப இரு இப்போ இருவரேன். மாப்பிள்ளைக்கு மணமக மாமா வந்துக்கிட்டு தாய் மாமான்னு கேட்ட பொண்ணு யாருமே அதுக்கிட்டு வதக்கு யோசனை பண்ணாங்கல்ல. இப்ப பொண்ணுக்கு தாய் மாமன்
அடிக்காரலாம்.
அந்த கழுத்துல புழுட்டு போட்டு நிக்கிற பத்தியா? யாரு? இவரு தான் தாய் மாமன். இப்ப பொண்ணுக்கு அண்ணா வாங்க, நீங்க தான் பொண்ணுக்கு தாய் மாமன் வாங்க.
நீங்க தான் நீங்க தான் நீங்க தான் வாங்க வாங்க வாங்க. இவர் ஏன் வராரு? அம்மா இவர் ஏன் வராரு?
பொண்ணோட கள்ள புருஷன்.
கள்ள புருஷன். அதான் வந்துட்டு வந்து அப்படியே பார்த்து பார்த்து போறான்.
இந்த பாரு, தாய் மாமா சீரு கொண்டு வராண்டி,
அவன் தங்க கொலுசு கொண்டு வரண்டி, தாய் வந்த
பொண்ணுக்கு போடணும். பொண்ணுக்கு மாலை போடணும்.
ஆடி பிறந்தா
போடுங்க. ஊரு வருமே மானோத்து மந்தையில
மாவூட்டி பத்தமையிலே கழுத்துல போடுங்கண்ணே. சமைக்க மாட்டோம், இது சமைக்க மாட்டோம்.
ஆஹா, வாய்ப்புள்ள ராசா, வாய்ப்புள்ள பொண்ணுக்கு மாலையை கழுத்துல போடணும்.
கழுத்துல போடுங்க கண்டிப்பாக.
தாய்மாமன் முறை அதான், தாய்மாமன் முறை அதான்.
போடுங்கண்ணே போடுங்கண்ணே.
தாய்மாமன் சீரு கொண்டு வரண்டி.
கொண்டு வாராண்டி அவன் தங்க கொலுசு கொண்டு தராண்டி.
மொய் எழுதுறியா?
மொய் எழுதலையா உங்களா? ஆமா கண்டிப்பா எழுதுங்க
பையன் எடுத்துக்க செல்போனு. அவனா என்ன அங்க போய் கரெக்ட் பண்ணிடுது. அடியே அண்ணே, இந்த பாரு, மாப்பிள்ளை பொண்ணு அமர்ந்து விட்டார்கள்.
அண்ணே தம்பி. ஆ ஏன் அம்மா பொண்ணு ஏன் கழுத்துல கை வச்சுட்டு இருக்கு? பொண்ணு கண்ணத்துல கை.
அங்க பாரு, அவனை கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அடியே இங்க பாரு, அவனை கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஓஹோ, ரெண்டு பக்கம் அவர் வேணுமா?
பொண்ணு நீ சாதாரண நினைக்காத.
அப்படியா? ஆ
அதாவது நான் அப்பட சொன்ன மாதிரி கரகாட்டத்தில் ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி. சத்தியமாக சொல்றேன், டபுள் மீனிங் இருக்கும். ஆனால் வெறிக்கிற மாதிரி இருக்காது, பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஆனா பார்க்கற மாதிரி இருக்கும்,
வரும், ஆனால் வராது.
ஆனா வராது. வரும் ஆனா வராது.
வரும்.
பிள்ளைகளை நீ சுமக்கும் பருவமடி, துன்பங்களை நீ சுமந்தால் பாவம்.